அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் 94 தொகுதிகள் வாக்களிக்க மக்கள் செல்ல இருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குஜராத்தும் 26 தொகுதிகளிலுமே இன்று அந்த வாக்குப்பதிவு. கர்நாடகாவில் 14 தொகுதிகள், மகாராஷ்டிராவில் 11 தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்தில் 13 தொகுதிகள், தெலுங்கானாவில் 17 தொகுதிகள், மத்திய பிரதேசில் 8 தொகுதிகள் மற்றும் ஒடிஷா கொஞ்சம் தொகுதிகள், அதே போல் ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதி என இந்த மூன்றாம் கட்ட தேர்தல் 94 இடங்களுக்கு நடைபெற இருக்கிறது. இதில் பாஜக குஜராத்தில் சிறப்பான முறையில் வெற்றி பெறும் என்ற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த குஜராத்திலேயே போன முறை 26 தொகுதிகளை வெற்றி பெற்றார்கள். இந்த முறை 6 தொகுதிகள், 6லிருந்து 10 தொகுதிகளை காங்கிரஸ் வெல்லும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. ராஜ்புத்த இனத்தை சேர்ந்தவர்கள் அங்கே பாஜகவிற்கு எதிராக போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஸோ அதனால் குஜராத்தில் ஒரு கணிசமான இடங்களை, சென்ற முறை 0 இடங்களை பெற்றிருந்தது காங்கிரஸ், இந்த முறை ஆம் ஆத்மி பார்ட்டியோடு கூட்டணி வேறு அமைத்திருக்கிறார்கள். அதனால் ஒரு சிறப்பான முடிவுகளாக இருக்கும் என்று மக்கள் அங்கே காங்கிரஸ் ஆர்வலர்கள் கருத்து சொல்கிறார்கள். அதே போல் கர்நாடகாவில் 14 தொகுதிகள் இப்பொழுது இதுக்கு போகுது. இதில் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சென்ற முறை தேர்தலில் பாஜக ஒட்டுமொத்த இடங்களையும் வென்றது, ஆல்மோஸ்ட் ஸ்வீப்பு. இந்த முறை டஃப் ஃபைட் போயிட்டுருக்குன்றாங்க. இதுக்கப்போ பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய அந்த வீடியோக்கள் வெளியே வந்திருக்கிறது. அது அங்கே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ரேவண்ணா கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவருடைய தந்தையார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு அந்த குற்றம் சுமத்திய அந்த பெண்ணை கடத்தி வைத்திருக்கிறார்கள் என்ற அந்த குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டு அந்த பெண் விடுதலையும் செய்யப்படுகிறார். அதே போல் தெலுங்கானாவில் 17 தொகுதிகள், அதில் கண்டிப்பாக ரேவந்த் ரெட்டி தலைமையில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். சென்ற முறை பிஆர்எஸ் அதிக இடங்களிலே வென்றது, இந்த முறை அதற்கு வாய்ப்பு அல்ல. அதனால் காங்கிரஸ் நிறைய இடங்களில் வெற்றி பெறும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. அதே போல் உத்தரப்பிரதேசில் திரு அகிலேஷ் யாதவ் அவர்கள் இந்த முறை சிறப்பான முறையில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். உத்தரப்பிரதேஷ் பாஜகவுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவிக்கொண்டே இருக்கிறது என்றே சொல்லலாம். பகுஜன் சமாஜ் பார்ட்டி சென்ற முறை அலையன்ஸ் வித் எஸ்பி, அவங்க 15 சீட்டு ஜெயிச்சாங்க. இந்த முறை திரு செல்வி மாயாவதி அவர்கள் ஒரு ஆதிக்க சக்தியாக அங்கே இல்லை, டிக்ளைனிங் ஃபோர்ஸாக தான் இருக்காங்க. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு சென்ற முறை கிடைத்த அதே வாக்கு சதவீதம் கிடைக்குமா என்பது சந்தேகம். ஸோ அந்த ஓட்டுக்கள் அப்படியே காங்கிரஸுக்கும் எஸ்பிக்கும் ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஸோ அந்த வகையில் பாஜகவிற்கு ஒரு நெருக்கடியான நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இரண்டு ஃபேஸுமே பாஜகவிற்கு சரியான முறையில் சொல்லும்படியாக இல்லை. மூன்றாவது ஃபேஸிலும் குஜராத்தை தவிர வேறு எங்கேயும் அவர்களால் ஒரு டாமினன்ட் ஃபோர்ஸாக இருக்க முடியாது என்ற அந்த கூற்று தான் வந்து கொண்டே இருக்கிறது. திரு யோகேந்திர யாதவ் அவர்கள் ஒரு செஃபாலஜிஸ்ட், இந்திய அரசியலை சரியாக கணிக்கக்கூடியவர் என்று பெயர் பெற்ற திரு யோகேந்திர யாதவ் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்த முறை பாஜக உத்தரப்பிரதேசத்தில் 50 தொகுதிகளுக்கு கீழே செல்லும் என்று சொல்லியிருக்கிறார். கள நிலவரத்தை ஆய்ந்து அங்கு இருக்கக்கூடியவர்களோடு பேசி அதன் பிறகு இந்த கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்து வேகமாக எல்லா இடங்களிலுமே பரவி கொண்டிருக்கிறது. பாஜகவிற்கு எதிராக ஒரு மௌன அலை, மௌன புரட்சி நடந்து கொண்டிருக்கிறதோ என்ற சந்தேகத்தை எல்லார் மனதிலும் ஏற்படுத்துகிறது. இது ஒரு சந்தோஷமான சந்தேகம். இந்த சந்தேகம் உண்மையாக மாற வேண்டும் என்பதுதான் ஜனநாயகவாதிகளின் கருத்தாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.